ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
இந்த மாதத்தில் பக்தர்கள் விரதமிருந்து சிவலிங்கத்தை வழிபடுவார்கள். சிவலிங்கம் என்பது சிவபெருமானின் அருவரூப வடிவமாகும். சிவலிங்கத்தை வழிபடுவதால் ஆன்மீக வளர்ச்சி, செல்வம் மற்றும் ஆசைகள் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. சிவலிங்கத்தை புனிதமாக வழிபடுவதால் மனம், உடல் மற்றும் ஆன்மா தூய்மை அடையும். சில குறிப்பிட்ட பொருட்களை சிவலிங்கத்திற்கு அர்ப்பணிப்பதன் மூலம் பக்தர்கள் தங்கள் விருப்பங்களை நிறைவேற்றி வாழ்க்கையில் வெற்றி மற்றும் செழிப்பை பெறலாம். சிவலிங்கத்திற்கு என்னென்ன பொருட்களை வைத்து வழிபட்டால் கனவு பலிக்கும்? பஞ்சாமிர்தம். சிவலிங்கத்திற்கு பஞ்சாமிர்தம் அபிஷேகம் செய்தால் அதிர்ஷ்டம் கிடைக்கும். மனதில் ஒருவித ஒளி உண்டாகும். மேலும் உங்கள் மனதிலுள்ள ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். இறைவனின் அருள் உங்களுக்கு எப்போதும் இருக்கும். பால். சிவலிங்கத்திற்கு பால் ஊற்றி அபிஷேகம் செய்வதால் ஆரோக்கியம் கிடைக்கும், உடல் நலமாகும், நோய்களிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும். சிவபெருமானின் அருளால் உடல் ஆரோக்கியம் மேம்படும். அத்தர். சிவலிங்கத்திற்கு அத்தர் தடவுவது பக்தியையும் தூய்மையும் குறிக்கிறது. இது தர்மத்தையும் சாத்வீக குணத்தையும் வாழ்க்கையில் கொண்டு வரும். ஆன்மீக தொடர் மற்றும் உள் அமைதி ஏற்படும். அரிசி. சிவலிங்கத்திற்கு அரிசி தானியங்களை வழங்குவது வீட்டில் மகிழ்ச்சியும் செழிப்பையும் அதிகரிக்கும். இதன் மூலம் உணர்ச்சி மற்றும் நிதி நிலைமை மேம்படும். மேலும் இறைவனின் ஆசீர்வாதத்தால் வீட்டில் செல்வம் பெருகும். சந்தனம். சிவலிங்கத்திற்கு சந்தனத்தை பூசுவதால் சமூகத்தில் மரியாதை கிடைக்கும். உங்கள் புகழ் அதிகரிக்கும். சிவபெருமானின் அருளால் தனிப்பட்ட மற்றும் தொழில் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். நெய். சிவலிங்கத்திற்கு நெய் ஊற்றி அபிஷேகம் செய்வதால் உங்களின் உள் வலிமை அதிகரிக்கும். உங்கள் ஆளுமை மேம்படும். வாழ்க்கையில் வரும் சவால்களை தைரியமாக எதிர்கொள்ள உதவும். எள். எள் தானியங்களை வழங்குவது எதிர்மறை சக்திகளை நீக்கும். நோயிலிருந்து விடுதலை கிடைக்கும். உடல் நலம் மேம்படும். மறைந்திருக்கும் நோய்களிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும். வாசனை எண்ணெய். வாசனை எண்ணெயை சிவலிங்கத்துக்கு ஊற்றுவது செல்வம் மற்றும் வசதிகளை கொடுக்கும். இதன் மூலம் ஆடம்பரமான வாழ்க்கை வாழலாம். சிவபெருமானின் ஆசீர்வாதத்தால் ஒரு வளமான வாழ்க்கை கிடைக்கும். சர்க்கரை அல்லது கரும்பு சாறு. சர்க்கரை அல்லது கரும்பு சாறு வழங்குவது வாழ்க்கையில் இனிமையும் செழிப்பையும் குறிக்கிறது. இதன் மூலம் மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழலாம்.
சிவலிங்கத்தை வழிபடுவதால் கிடைக்கும் நன்மைகள். சிவலிங்கத்திற்கு பால், நீர், தேன் மற்றும் பஞ்சாமிர்தம் கொண்டு அபிஷேகம் செய்வது மனம், உடல் மற்றும் ஆன்மாவை தூய்மைப்படுத்தும். இதன் மூலம் அமைதி, செழிப்பு மற்றும் நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும். ஓம் நம சிவாயா போன்ற மந்திரங்களை உச்சரிப்பதால் எதிர்மறை சக்திகள் நீங்கும், உள் வலிமை அதிகரிக்கும். இந்த மாதம் ஆசைகளை நிறைவேற்றுவதற்கும் மன தெளிவு பெறுவதற்கும் ஆன்மீக வளர்ச்சி அடைவதற்கும் ஏற்றதாக கருதப்படுகிறது. வில்வ இலைகளை வழங்குவது, விளக்குகள் ஏற்றுவது மற்றும் சாத்வீக வாழ்க்கை முறையை பின்பற்றுவது இறைவனுடன் தொடர்பை வலுப்படுத்தும். கர்ம வினைகள் குறையும். இந்த நேரத்தில் சிவலிங்கத்தை வழிபடுவது ஒரு சடங்கு மட்டுமல்ல, இது தெய்வீக மாற்றத்திற்கான ஒரு பாதை. இதன் மூலம் சிவபெருமானின் ஆசீர்வாதம் கிடைக்கும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.